அரப்பு மரம் அப்படின்னு சொல்லுவாங்க, உசிலை மரம். அதாவது அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஷாம்புலாம் கிடையாது. மக்கள் வந்து குளிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா ரெண்டு விஷயங்கள் பண்ணுவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த உசிலை இலை பொடியை வந்து காய வச்சு இதை வந்து தலைக்கு தேய்ச்சி அழுக்கெடுப்பாங்க, அல்லது சீயக்காய். மூணாவதாக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு ஆற்றுக்கோ ஏரிக்கோ போனாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய களிமண், அந்த களிமண்ணை வந்து தலைக்கு தேய்ச்சி அதிலிருந்து அழுக்கு எடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மூலிகை தான் இது. நம்ம நவீன காலத்துக்கு வந்த பிறகு பார்த்திங்கன்னா எல்லாமே ஷாம்புக்கு மாறிட்டோம். அதனால தான் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு முடி கொட்டுறது அல்லது வேறு தேவையில்லாத தோல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வருது. இனிமேல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை வந்து நல்லா அடையாளம் பார்த்துக்கோங்க. இது அரப்பு மரம், உசிலை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து உருவுனீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக உருவலாம். உருவி நிழலில் காய வச்சுக்கோங்க. என்னைக்கு நீங்கள் பவுடர் பண்ணுமோ அன்னைக்கு ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சு நீங்கள் இடித்து இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு பத்திரப்படுத்திக்குவாங்க. தேவையானப்போ இதை வந்து தண்ணியிலையோ அல்லது சாப்பாடு வடித்த கஞ்சிலையோ தேய்ச்சி நீங்கள் இதை குளிச்சிங்க அப்படின்னா உங்களோட அனுபவம் ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட தூக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இந்திரலோகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் இந்த.